அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த சட்ட மாநாட்டில் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி ரோஹிணி மாரசிங்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ
இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் சட்ட கொள்கை வெளியிடப்பட்டது.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
ඉතින් ඔබ මෙතෙන්ට සම්බන්ධ වීමෙන් පෙන්වන්නේ මම හිතන්නේ දේශපාලන චලනය ඉස්සරළම දුර වැටෙන්නේ නිසා.
அரசியல் துறையில் சட்டத்தரணிகள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்படுகின்றது. எனவே ஆயிரக்கணக்கான சட்டத்தரணிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமையின் மூலம் இருபத்தோராம் தேதி எமது வெற்றி உறுதிப்படுத்தப்படுகின்றது.
ඒ නිසා මේ දහස් ගණනක් නීතිඥවරු මේ සහභාගී වීමෙන් පෙන්නුම් කරන්නේ සැප්තැම්බර් මාසයේ විසි එක් වෙනිදා ජයග්‍රහණය සහතික කරනවා.
இங்கு கூடியுள்ள சட்ட சமூகத்திடம் இந்த துறை தொடர்பில் பாரிய அனுபவம் இருப்பதாக நான் நினைக்கின்றேன்.
මම හිතනවා මෙතන එක් රැස් වෙලා ඉන්න නීතිඥ ප්‍රජාව ඔබට ඔබගේ ක්ෂේත්‍රය පිළිබඳ විශාල අත්දැකීම් ප්‍රමාණයක්.
சட்டத்துக்கு முன்பாக அனைவருக்கும் சம அந்தஸ்து என்ற அடிப்படை கொள்கையை பின்பற்றுவது எம் அனைவருக்கும் தேவைப்படுகின்றது.
ඔබට අවශ්‍යයි අපේ රටේ නීති ඉදිරියේ හැම දෙනාටම සමානයි කියන මූලධර්මයට පණ දෙන්න.
எனினும் எமது நடைமுறையில் சட்டத்துக்கு முன்பாக அனைவரும் சமமானவர்களா என்ற பிரச்சனை நடைமுறை ரீதியாக உறுதிப்படுத்தப்படுகின்றது.
හැබැයි අපේ භාවිතාවන් ගත්තොත් නීතිය ඉදිරියේ හැම දෙනාම සමානද කියන ප්‍රශ්නේ අද අපිට ප්‍රායෝගිකව ඒ නිසා අපි ඔබට සහතිකයක් දෙනවා.
எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளுக்கு மதிப்பளிப்போம் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறுகின்றேன்.
ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව යලි මේ මූලධර්මයට පණ දෙනවා.
சட்டத்துக்கு முன்பாக அனைவரும் சமமானவர்கள். செல்வந்தர்கள் வறியவர்கள் என்ற பேதமின்றி சட்டவாட்சி எமது நாட்டில் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
නීතිය ඉදිරියේ සැවොම සමානයි.
அதற்காக காணப்படுகின்ற நிறுவன கட்டமைப்புக்கான சுயாதீனத்தை நாம் வழங்க வேண்டும்.
ඒ සඳහා තියෙන ආයතන පද්ධතියට අපි ස්වාධීනත්වය ලබා දෙනවා. ඒ ආයතන පද්ධතිය මේ අරමුණ සඳහා මෙහෙයවීමට අපි නායකත්වය ලබා දෙනවා.
நாம் சுயாதீனத்தை வழங்குவோம். அந்த நிறுவன கட்டமைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அதனை நடைமுறைப்படுத்தும் செயற்பாட்டுக்கு நாம் தலைமைத்துவம் வழங்குவோம்.
කිසිදු පෞද්ගලික අරමුණක් අපිට අධිකරණ පද්ධතිය අපේ උවමනාවන් සඳහා මෙහෙයවීමේ අපේක්ෂාවක් නෑ.
எனவே நீதிமன்ற கட்டமைப்பை வழிநடத்தும் எவ்வித தனிப்பட்ட தேவையும் எம்மிடம் இல்லை.
ආර්ථිකය, සමාජ දේහය මේ කඩා වැටීමේ විශාල ලෙස පිටපත් තිබෙන්නේ නීති විධානයේ ආධිපත්‍ය තහවුරු කිරීම සඳහා අසමත් වීමේ ප්‍රතිවිපාක.
எமது சமூகத்தில் சமூக பேதங்கள் ஏற்பட்டு பாரிய பின்னடைவுகளுக்கு சட்ட ஆட்சி உறுதிப்படுத்தப்படாமை காரணமாகியுள்ளது.
දැන් දූෂණයේ අල්ලස තවදුරටත් තියෙන්නේ මේ වංචාවක් ලෙස මේ අයිතියක් ලෙස.
தற்போது ஊழல் மோசடிகள் ஓர் உரிமை போன்று முன்னெடுக்கப்படுகிறது.
මේ දූෂණ අල්ලස කොහෙද අයිතියක් වෙන්නේ?
ஊழல் மோசடிகள் எவ்வாறு உரிமையாகும்?
ඒ නිසා මේ පොලිටිකල් කල්චර් එක අනිවාර්යයෙන්ම සමහර අය කියනවා මේ වංචා දූෂණ නතර කර පමණින් රට හදන්න බෑ.
எனவே இந்த அரசியல் கலாசாரத்தை நாம் கட்டாயமாக மாற்றியமைக்க வேண்டும். ஊழல் மோசடிகளை நிறுத்துவதன் மூலம் மாத்திரம் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என சிலர் கூறுகின்றனர்.
අපි දන්නවා. හැබැයි වංචා දූෂණ නතර නොකර රට හැදීම ගැන හිතා බලන්නවත් බෑ.
அது எமக்கு தெரியும். எனினும் ஊழல் மோசடிகளை நிறுத்தாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நினைத்து பார்க்க முடியாது.
අද අපේ ගොඩක් ක්ෂේත්‍ර කඩා වැටෙන්න මේ වංචා දූෂණ හේතු වෙයි. ඒ නිසා මම හිතන්නේ මේ දේශපාලන සංස්කෘතිය අපිට ඉස්සරහට යන්න බෑ.
எமது நாட்டின் பல துறைகள் வீழ்ச்சியடைவதற்கு இந்த ஊழல் மோசடிகள் காரணமாக அமைந்துள்ளன.
ඔබ නීතිඥ ප්‍රජාව හැටියට අපි දන්නවා හැම විටම අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් හඬ නගන පිරිසක්.
எனவே இந்த அரசியல் கலாசாரத்தோடு எம்மால் முன்னோக்கி நகர முடியாது. சட்ட சமூகம் என்ற வகையில் நீங்கள் எவ்வேளையிலும் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக குரல் கொடுத்தவர்கள்.
මම ඔබට එකක් කියන්නම්. ඔබගේ තියෙන ඒ උවමනාවයි අපගේ තියෙන උවමනාවයි අපි දන්නවා. හැබැයි වංචා දූෂණ නතර නොකර රට හැදීම ගැන හිතා බලන්නවත් අද අපේ ගොඩක් ක්ෂේත්‍ර කඩා වැටෙන්න මේ වංචා දූෂණ හේතු වෙයි.
நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். உங்களது தேவையும் எமது தேவையும் உண்மையில் ஒன்றாகும். நாட்டின் சட்ட ஆட்சியை உறுதிப்படுத்துவது உங்களது நோக்கமாக இருப்பதை போன்று அதுவே எமதும் நோக்கமாகும்.
ඒ නිසා මම හිතන්නේ මේ දේශපාලන සංස්කෘතිය අපිට ඉස්සරහට යන්න බෑ.
எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வீழ்ச்சி கண்டுள்ள சட்ட ஆட்சியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக செயற்படுவோம்.
ඔබ නීතිඥ ප්‍රජාව හැටියට අපි දන්නවා හැම විටම අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් හඬ නගන පිරිසක්. මම ඔබට එකක් කියන්නම්.
அதற்காக ஒன்றிணையுமாறு உங்கள் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன்.
ඔබගේ තියෙන ඒ උවමනාවයි අපගේ තියෙන උවමනාවයි එකක් අවංක කියන්න.
ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசரும் முன்னாள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவருமான ரோஹிணி மாரசிங்க இதன்போது கருத்து தெரிவித்தார்.
Today, the rule of law is not just under threat, It's been disregarded and discarded.
இன்று சட்டவாட்சி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளமையால் அதனை ஒருபுறம் தள்ளி வைத்துள்ளனர்.
We are witnessing the erosion of democratic institutions and attempts to weaken the judiciary.
ஜனநாயக நிறுவனங்களை சீர்குலைப்பதற்கும் நீதிமன்றத்தை செயலிழக்கச் செய்வதற்குமான முயற்சிகளை நாம் காண்கின்றோம்.
When judicial decisions pass down are distasteful, some call it judicial cannibalism.
சில நீதிமன்ற தீர்ப்புகள் தமக்கு சார்பற்றது என தெரிந்து கொண்டவுடன் அது நீதிமன்ற கனிஃபல் வாதமாக நினைக்கின்றனர்.
They claim that it stifles progress, hinders innovation, and prevents them from adapting to the challenges of the twenty-first century.
அது முன்னேற்றத்துக்கான தடை எனவும் புத்தாக்கத்துக்கான இடையூறு எனவும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் சவால்களை தடுக்கும் விடயம் எனவும் நினைக்கின்றனர். எனவே இவ்வாறான தர்க்கங்கள் மிகவும் ஆபத்தானது.
But such arguments are short-sighted, imprudent, and dangerous.
அந்த தீர்ப்புகள் சட்டவாட்சியின் முன்னேற்றத்துக்கான தடை அல்ல, அதுவே முன்னேற்றத்தின் அடிப்படையாகும்.
The rule of law is not a hindrance to progress.
நிலையான சூழலை கட்டியெழுப்புவதற்கான ஓர் அடிப்படையாகும்.
It is its foundation.
வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வேண்டுமாக இருந்தால் சேற்றிறன்மிகு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அதன் மூலம் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதுடன் அச்சமின்றி வாழ்வதற்கான சூழல் பிரஜைகளுக்கு உருவாகும்.
It is the bedrock upon which our society is built, creating a stable and predictable environment. Businesses can thrive, investments flourish, and citizens can live without fear.
சட்டவாட்சியை பாதுகாக்கும் தலைவர் நாட்டு மக்களுக்கு பொறுப்பு கூறும் தலைவராவார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசமான சம்பவங்கள் இடம்பெறாமல் பார்த்துக் கொள்வதே எம் அனைவரினதும் கூட்டு பொறுப்பாகும்.
A leader who respects the rule of law, that the tragedies of the past, that the tragedies of the past are not repeated.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு புத்தளத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்றார்.
අපේ රටේ ජාතික සමගිය හදන්න ඕන. මේ රටේ පාලකයෝ
எமது நாட்டில் ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களில் தமிழ் முஸ்லிம் மக்களின் பிரச்சனையை தோற்றுவித்தனர். எனினும் நாம் சமாதானமான நாடொன்றை உருவாக்குவோம். எமது நாடு முன்னோக்கி பயணிக்க வேண்டுமாயின் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களுக்கு இடையே ஐக்கியம் ஏற்படுத்தப்பட வேண்டும். யுத்தம் செய்து முரண்பாடுகளூடாக எம்மால் முன்னோக்கி செல்ல முடியாது. எம்மீது புத்தளம் மாவட்ட மக்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் இன ஐக்கியத்தையும் சமயங்களை பின்பற்றும் உரிமையையும் உறுதிப்படுத்துவோம். அனைவரும் சகோதரர்களாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவோம். இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களுக்கு அவ்வாறான நாடு தேவைப்படவில்லை. அவர்களுக்கு மோதல் நிறைந்த நாடொன்றை தேவைப்பட்டது. எனவே ஆனமடுவையில் வென்று, சிலாபத்திலும் வென்று, வெண்ணப்புவையிலும் வென்று புத்தளத்தில் தோற்றால் அது பொருத்தமானதாக அமையாது. எனவே முஸ்லிம் மக்களுக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது. என்ன கூறுகின்றீர்கள்?
කරන්න ඕනේ පුත්තලම ආසනේ. මොකද කියන්නේ?